ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது total K B D countdown with me Vishnu. Pro Kabaddi லீகோட பன்னெண்டாவது சீசன், வேற லெவல் ஸ்டார்ட், வேற லெவல் மேட்சஸ். எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில ரிசல்ட்னா எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரலன்ற ஒரு விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பெஸ்டான மொமெண்ட் செலிப்ரேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில் உங்க எல்லாருக்குமே வணக்கம். அந்த வகையில் முதல்லயே நம்ம பார்க்க போகிறது ஒரு ரேடர் ஒரு சூப்பர் டென் எடுக்கிறது எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான விஷயம். கிரிக்கெட்ல ஒரு பேட்டர் செஞ்சுரி அடிக்கிற மாதிரி கபடியில் ரேடரோட சூப்பர் டென். அந்த வகையில் இந்த வாரத்தின் சிறந்த ரேட்ஸ், இன்ஃபேக்ட் சிறந்த சூப்பர் டென்ஸ் அர்ஜுன் தேஷ்வால் போட்டு நம்ம பார்த்தோம், அலி சமாதி போட்டு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான பிளேயர்ஸ் போட்டு அந்த சூப்பர் டென் நிகழ்வை மறுபடியும் நம்ம கொண்டாட போறோம்.
இதோ உள்ள இறங்கி இருக்கிறாரு. இவர் என்ன புலினே தெரியல. இவர் பிங்க் புலியும் கிடையாது, வங்க புலியும் கிடையாது. இவர் ஒரு கலர் புலி. கலர் புலி அலி சமாதி கலக்கிட்டாருங்க.
பா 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 அலி சமாதி, நிதின் தன்கர் ஒரு பக்கம், அலி சமாதி மறுபக்கம். இந்தியன் ஈரானியன் பவர் ஹவுஸ் பர்ஃபார்மன்ஸோட போனஸ் கிடையாது. அலி சமாதி உள்ள வந்திருக்காரு ஜெய்ப்பூருக்காக. போன வாட்டி அவுட் ஆன ஆஷிஷ் அவர் தான் கொஞ்சம் சாலிடா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ரெண்டு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தது அவர் தான். ஆனா இங்க அவர் இல்லாம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ பெங்காலோட டிஃபென்ஸ். நிதேஷ்குமார் ரைட் கார்னர்ல ஆங்கிள் ஒன்று முயற்சியில அவுட் ஆகி பெஞ்சுக்கு போறாரு. இன்ஃபேக்ட் ரெண்டு பாயிண்ட். இருபது இருபத்தி எட்டு. அதை இன்னும் ஒரு பாயிண்ட் அதிகமாக அலி சமாதி கொண்டு வராரு. ஒன்னா ரெண்டா ரெண்டு கேக்குறாரு சைட்ல ரெஃப்ரி ரெண்டு இல்லன்ற மாதிரி கேக்குறாரு. கிடைச்சிருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா. அலி சமாதி ரொம்ப நேரமா பார்க்கல. இந்த செகண்ட் ஹாஃப்ல பெருசா அவரோட ரோல் இல்ல. எடுத்திருக்காரா? குதிச்சு ஒரு பாயிண்ட் எடுத்த மாதிரி தெரிஞ்சது. எடுத்திருக்காருங்க. என்ன ஒரு கெத்துங்க அவருக்கு.
எப்பா பாயிண்ட் தான் கொடுத்துட்டேன், போய் அந்த பக்கம் அனுப்பி வச்சுட்டு வாப்பா. ஆஹா, இங்க புடிச்சாருங்க.
ஆட்டத்தை ஜெய்ப்பூருக்கு சாதகமா முடிக்கிற காட்சி மக்களே இது. அலி சமாதி முழுசா ஒரு ஹீரோவா மாறுற காட்சி இது. ஏன்னா போனஸுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாரு, மூணு பாயிண்ட் ஷோரா இருக்கு. Yes, there you go.
Bengal Warrior challenge, only two points. Our decision bonus plus three points. Please review.
இப்படி ஒரு சூப்பர் டென் வந்துடும், அதுல டவுட்டே இல்லை. இப்போ ஒரு பாயிண்ட் இங்க, மயூர் கதமும் அவுட்டு, டவுட்டே இல்ல. அவரோட காலம் பட்டிருக்கு. கரெக்டா மூணு பேர்.
Review unsuccessful. Bonus plus three points. Jaipur Pink Panthers, number eleven, seventy-nine, two out.
நீங்க விளையாடும் போது குமரன் எந்த பொசிஷன்ல விளையாடுவீங்க?
தான் ரைட் கவர். பெரும்பாலும் நம்ம ஆட்கள் நிறைய பேர் விரும்ப அங்க பாருங்க, ஒரு அருமையான கேட்ச், அந்த அதை விட்டுட்டாருங்க. ஒரு சூப்பரான ஹோல்டு, அதை அப்படி உதறி தள்ளிட்டு வந்தாரு.
ஆஹ் நீங்க கவர் அப்படின்னு சொல்லும் பொழுது டிஃபென்ஸ்ல தவறு நடந்து அங்க பாயிண்டோட போற காட்சியை பாக்குறோம். அலி ரசா இன்னைக்கு ஏற்கனவே பிரஷர்ல இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் அவருக்கு நிறைய நம்பிக்கை கொடுக்கும். அஞ்சு நிமிஷம் பாக்கி, ஒரு பாயிண்ட் வித்தியாசம். எனக்கு என்னமோ டிஎன்ஆர் இது டை பிரேக்கர் கோல்டன் ரேட்ன்ற மாதிரி போகுதோன்னு தோணுது. அலி ரசா மறுபடியும் கேட்கிறாரு, என்னங்க எல்லாருமே என்னோட ஜெர்சியை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
இம்முறை ரெஃப்ரீஸோட டிசிஷன் என்னவா இருக்கும் பாருங்க. அலி ரசா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நடந்தது என்ன? இவருக்கு போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. அலி ரசா ஏதாவது செய்வாரா? போனஸ்க்கான முயற்சி போடுவாரா? போனஸ் எதுக்கு, ஆளைய தொட்டு தூக்குறேன் அப்படின்னு அங்கித்தோட ஆங்கிள் ஹோல் இருந்தும் எஸ்கேப் ஆகி பாயிண்ட் கிடைக்குது. பெங்களூரு புல்ஸ் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த லீட் எடுக்கிறாங்க இந்த ஆட்டத்துல.
இவருடைய எந்த ரைடர்ஸ்க்குமே பெருசா கை கொடுக்காத நேரத்தில் பங்கஜ் மொய்தே ஒருத்தர் பாயிண்ட் எடுத்துட்டு வராருங்க. பாயிண்ட் எடுத்துட்டு வர நான் ஆடுவேன் அப்படிங்கிறாரு. ஆதித்யா ஷிண்டேக்கும் பங்கஜ் மொய்தேக்கும் கை கூடி இருக்கு ரைட். அஸ்லாம் இனாம்தாருக்கு தான் இன்னும் ஒன்றும் பிடிபடலை. அஸ்லாம் இனாம்தார் கொஞ்சம் டிஃபென்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க டீம்மேட்ஸை ரைடுக்கு அனுப்புனா ஏதாவது மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
போட்டிருக்காரா கரெக்டா? ஜெயதீப்பையும் நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க, ராகுல் சத்பாலையும் நோட்டீஸ் பண்ணுங்க. தயாரா இருக்காங்க பாயிறதுக்கு, டேக்கிள் போடுறதுக்கு. ஆனா சர்வசாதாரணமா தப்பிச்சு பாயிண்டோட போறார் சிவம் பட்டாரே ரெய்டர். அந்த டேக்கிளுக்கு முயற்சி செய்து அவர் பெஞ்சுக்கு போக வேண்டிய கட்டாயம். வந்துருங்க Birla white tile six super tackle ஆறதுக்கு முன்னாடி வெளில வந்துருங்க. ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சாச்சு. என்ன பூச்சாண்டி காட்டுறாரு, அதுல பாயிண்ட் எடுக்கிறாரு. இது புனேரி பல்டனின் எழுச்சி.
அவரு கோழி பத்துற மாதிரி பத்தி, ஏய் கோழிகளா ஒழுங்கா கூட்டில் அடைஞ்சிடணுங்கிற மாதிரி இது ஒரு எம்டி ரைடா மாத்தினா பங்கஜ் அந்த மறுபடியும் கோழி வரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இங்க டேக்கிள், யா என்னங்க என்னங்க ராகுல் வெறி ஆயிட்டாருங்க. ஒரு ஆளா மேட்சை திருப்பினாரு பாருங்க. ஏய் two plus two four point all out. வாயா பங்கஜ் மொய்தே எனக்கு பயங்கர மொய்தே ஆயிட்டார். என்ன பண்ண போறாரு இந்த ரைட்ல அப்படின்னு பாக்குறோம். போய் போனஸுக்கான ஒரு முயற்சி பண்ணாரு. பாயிண்ட்ஸ் எடுப்பாரா என்ன? எல்லாரும் கோட்டுக்கிட்டு வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. பாயிண்ட்டை குறைக்கிறாங்க பாருங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆக்கிட்டாங்க. ஒரு பாயிண்ட் தான் பாருங்க. சிங்க குட்டிங்க, சிங்க குட்டிங்க.
பன்னெண்டு அஞ்சு ஏழு பாயிண்ட் வித்தியாசம் தேவாங்குள்ள. மறுபடியும் என்ன பண்ணுவாங்க? தேவாங் வந்தாலே அந்த போனஸ் அப்படின்றது கேரண்டீடா இருக்கு.
ஸ்லோ டவுன் பண்ணணும்னு நினைக்கிறேன். தேவாங் அவசரப்பட்டு போறாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஆடுறாரு. டெம்போ கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
யூபி யோதாஸை பொறுத்தளவு அஞ்சு பேர் வச்சு களத்துல இருந்து ஆடுறது தான் பெட்டர்னு தோணுது. இந்த மாதிரி ஆறு பேர் இருக்கும் பொழுது போனஸ் எடுத்தாரு, இன்னொரு பாயிண்டும் எடுத்தாருன்னு Claim பண்றாரு.
No bonus. One point. Bonus plus one point.
இங்க தேவாங் போனஸ் எடுத்துட்டாரா, கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சுமித் அந்த பக்கம் இருக்காரு. ஏன்னா டச் பண்ணிட்டு போப்பாங்கிறாரு. டச் பண்ணிட்டாரா? பண்ணிட்டாருங்க.
Number ten out.
ஒன்னு பாயிண்ட் என்ன?
Bengal Warriors.
ஒரே ஒரு பாயிண்ட். வெறும் மூணு புள்ளி வித்தியாசத்துல யூபி முன்னாடி இருக்கிற நிலைமையில all அவுட்டுக்கான ஒரு அற்புதமான சுச்சுவேஷனை உருவாக்கி இருக்கிறாரு.
Two plus two, four point. Bengal Warriors. Number three and forty-four out. All out.
மூணு புள்ளி லீடா அது அந்த ஒரே ரைட்ல முடிச்சு காட்டுறேன் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுன்னு கொண்டாந்து நிப்பாட்டி இருக்காரு தேவாங்.
U P Yoddhas.
அவரோட சூப்பர் டென்னை தொடர்ந்து ஆறாவது மேட்ச்லயே செஞ்சிருக்கிறாரு. தாவி தாவி தொடுறாருங்க. பாவம் வந்துட்டார். இது முன்னாடியே வந்து தான் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். பறந்து பறந்து தொடுறாரு தேவாங்.
இப்ப திரும்பவும் Devang super tackle on. Birla white tile six super tackle on. பிடிக்க முடியுமா?
இல்ல, முதல் ரெண்டு வராரு.
அம்பையருடைய தொப்பில இருந்து மாத்தோம். நான் கூட எப்படியா தேவாங்க பிடிச்சி சூப்பர் டேக்கிள் பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் கூட ஒரு சிறப்பான பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
ஒன்றரை நிமிஷம் தாங்க இருக்குது. இது இது பெங்காலுடைய மேட்ச்னு சொல்லலாம். ஆஹா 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 ஆஹா, அருமை அருமைங்க தேவாங்க.
அவ்வளவுதான். இப்ப இதுதாங்க தேவாங்க, இதுதான் தேவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னங்க ஆச்சு தேவாங்க, எங்கெங்க போனாருன்னு சொல்லிட்டு இருக்கும் போது செகண்ட் ஹாஃப்ல அடிச்சு பதினாறு பாயிண்ட். எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஒன்றரை நிமிஷத்துல
எங்க பாயிண்ட் அர்ஜுனுக்கு. சஞ்சய் காலி பண்ணிருக்காரு. சஞ்சயோட ஒரு ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட் சூப்பரா இருக்கு. திரும்பவும் தொடர்ந்தது.
ரைட் பிளாங்க் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. ஆனா இங்க அந்த பிரச்சனையெல்லாம் உடைச்சு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கார் அர்ஜுன் தேஷ்வால்.
அர்ஜுன் தேஷ்வால் இந்த மேட்சை எப்படி மீட்டு கொண்டு வர போறாருங்கிற அந்த கேள்விக்கு ஓ தீபக்கோட ஆங்கிள அசால்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு புள்ளி எடுத்திருக்கிறாரு. தீபக் அவுட் பண்ணி.
பாயிண்ட் எடுத்து ஆகிற கட்டாயம் எடுத்திருக்காரு தலைவன்.
அதனாலதாங்க அவன் தலைவன், அதனாலதான் தலைவன். அல்ட்ரா டெக்கோட டூ ஆர் டை ரைட்ல ரொம்ப அழகா ஒரு டச்சை இவ்வளவு இன்டென்ஸான டென்ஷனான நேரத்துல அர்ஜுன் அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு பாருங்க.
டூ ஆர் டைல இருக்கிற மிகப்பெரிய விஷயம்ன்றது போனஸ் ஆப்ஷன் இருக்கு. ஆனா போனஸ் வேணாம், தீபக் நான் தொடுறேன் அப்படின்னு தொட்டிருக்காரு. இல்லன்னு சொல்றாங்க. யார் மேல டச் இருக்கு?
Bengaluru Bulls challenge no touch point. Our decision one touch point. Please review.
நிச்சயமா அது ஒரு முக்கியமான இடம். ஏன்னா தொட்டது அர்ஜுன் தேஷ்வால், தொடப்பட்டது அலி ரசா. ரெண்டு பேர்ல யார் அவுட் ஆகுறாங்களோ அந்த டீம் வீக் ஆக போற சுச்சுவேஷன். ஏன்னா அது ஒரு do or die raid. Touch point இல்லைன்னு சொன்னாங்கன்னா தமிழ் தலைவாசுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கும்.
Review unsuccessful. One point. Tamil Thalaivas.
இரண்டு அணிகளும் Review இழக்கிறாங்க.
Captain, no more reviews. Your review is over.
ஆட்டத்தோட மிக முக்கியமான தருணத்துல அலி ரசாவை இழக்கிறாங்க பெங்களூரு புல்ஸ்.
ஒரு பக்கம் சிறந்த ரேடர்ஸ் போய் கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு வரும்பொழுது மறுபக்கம் டிஃபெண்டர்ஸ் தயாரா இருப்பாங்க டேக்கிள் பண்ண. ஒரு டேக்கிளுக்கு ஒரு பாயிண்ட்னா சூப்பர் டேக்கிளுக்கு ரெண்டு பாயிண்ட். ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா பலம் வாய்ந்த ஒரு ரேடர் உள்ள பாயிண்ட்ஸ் எடுத்து ஆல் அவுட் பண்ணுன்ற வெறியோடு வரும்பொழுது அவரை டேக்கிள் பண்ணி உட்கார வச்சு ஆல் அவுட்டை தவிர்க்கிறதுன்றது எப்பயுமே ஒரு டிஃபெண்டரை பொறுத்தளவு ஸ்பெஷலான விஷயம் தான். அதுக்கு பேர் தான் சூப்பர் டேக்கிள். இந்த வாரம் அந்த வகையில் ஒரு சில சிறந்த சூப்பர் டேக்கிள்ஸ் பார்த்தோம். ஃபசல் போட்டு நம்ம பார்த்தோம், சுரேஷ் போட்டு நம்ம பார்த்தோம், அண்ட் சங்கர் கடாய் கேமியோ ஒன்று கொடுத்தாரு, டீமை காப்பாத்துறாரு. ஸோ சிறந்த சூப்பர் டேக்கிள்ஸ் இதோ உங்களுக்காக.
இது ultra tech do or die. அங்க பாருங்க போட்டு மடங்கினாருங்க நம்மால் அபினேஷ். சூப்பர் டேக்கிள் தாங்க பிடிப்போம். எங்க எங்க டீம்ல கூட யாராவது ஆள் வந்தா நாங்களே அவங்கள அவுட் ஆக சொல்லிவிட்டு வெறும் சூப்பர் டேக்கிளே அப்படி போக்குறாங்க.
ரெண்டு பேர் ரெடியா இருக்காங்க. இங்க டேக்கிளா? Oh my goodness, Birla White Tile Sticks super tackle நிகழுது. அர்ஜுன் தேஷ்வால போட்டு மடக்கி இருக்காங்க Shankar கடாய் மற்றும் அமன்.
Raider out. Super tackle two points. Telugu Titans. கொஞ்சம் பதற்றப்பட்டார் நினைக்கிறேன் அர்ஜுன் தேஷ்வால். முடிச்சிடலாம் சட்டு புட்டுன்னு அவங்கள ஆல் அவுட் பண்ணிடலான்னு போய் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாரு. பரவாயில்லைங்க, இன்னும் மூணு பேர் தான் இருக்காங்க.
Substitution, Telugu Titans, please come. Number nine out, one in.
இப்ப அவங்க கிட்ட அடுத்த ரைட்ல அவங்கள ஆல் அவுட் செய்யணும். கார்னர்ஸ்ல தான் செய்வாங்க, அதை செய்யவே இல்லை. ஷாத்லும் செய்யல, லக்கி சர்மாவும் செய்யல. சோ நிதின் பன்வரும் சுபம் குமார் ஆடிட்டு இருக்காங்க. Super tackle. Jaideep ankle hold பண்ணிருக்காரு. நீங்க சொன்ன ஆங்கிள் ஹோல்ட் அவர் பண்ணிட்டாரு. குமரன்
எப்படி பாஞ்சு போய் பிடிச்சாரு பாருங்களேன். சூப்பர் டேக்கிள், பிர்லா டைல்ஸ்டிக் கூட அருமையான ஒரு சூப்பர். பாருங்க, பாஞ்சு பிடிச்சாரு பாருங்க.
ரோனக் இருக்காருங்க, காலை புடிப்பாரா? வந்திருக்கிறது விஜய் மாலிக். புடிச்சு உள்ளார உட்கார வச்சா கம்பேக் பண்ணலாம்.
ட்ரை பண்ணிருக்காரு.
புடிச்சிருக்காங்க, இழுங்க.
அருமையான டேக்கிள். ரோனக் போட்ட அந்த டேக்கிள் சரியான சமயத்துல சப்போர்ட்டும் வந்து மற்றும் ஒரு super tackle.
Raider out, super tackle two points, Tamil Thalaivas.
Birla White Tile Stick super tackle இருக்கு. அனுபவம் இருக்கு இந்த டிஃபென்ஸ்ல. ஹமீத் அண்ட் அங்கித். அங்கித் தான் நல்லா இம்ப்ரெஸ் பண்ணாரு இந்த பட்னாவோட டிஃபென்ஸ்ல. மெயினா லெஃப்ட்ல நிக்கிறவரு நல்லா பாருங்க, சுண்டா நிக்கிறாரு அவரு தான். அவர் பக்கத்துல தான் பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்றாரு. பாயிண்ட் எடுக்கிறாரு. இல்ல, அங்கித்துக்கு பாயிண்ட்.
Super tackle.
இந்த ஆட்டத்தோட முதல் Birla White Tile Stick super tackle நிகழுது. ஆஷு பெஞ்சில் அங்கித்துக்கு ரெண்டு பாயிண்ட்.
இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு ரேடர் சூப்பர் டென் எடுக்கிறது கிரிக்கெட்ல எப்படி ஒரு செஞ்சுரி அடிக்கிற மாதிரியோ அதே மாதிரி ஒரு டிஃபெண்டர் ஒரு ஹைஃபை எடுக்கிறதுன்றது ஒரு போலர் அஞ்சு விக்கெட் எடுக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சில சூப்பர்பான Performances டிஃபெண்டர்ஸ் கிட்ட இருந்தும் நம்ம பார்த்தோம். ஹரியானாவோட கேப்டன் ஜெய்தீப் ஒரு ஹைஃபை எடுத்திருந்தார், குர்தீப் ஒரு ஹைஃபை எடுத்திருந்தாரு. ஸோ சிறந்த டிஃபென்சிவ் பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் இதோ உங்களுக்காக.
ஸ்டெப்லாம் போடுறாரு பாருங்க, ரைட் ரைடர்.
என்ன டாக்கிள் இது!
Raider out.
சாமையான tackle Sumit.
One point. Bengal Warriors.
மன்னிக்கவும், ஆஷிஷ் அந்த இடத்துல.
இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஆடுறாங்க டிஃபென்ஸ்.
யாரு பேர் இங்க ரெண்டு பக்கமும் டிஃபென்ஸ் கையோங்கிற காட்சி.
Raider out.
உள்ள வந்த குமான் சிங் மூணாவது முறை அவுட் ஆகி பெஞ்சுக்கு போறாரு.
இங்க ஆஷிஷ் ஆன் ஃபயர், திரும்பவும் டேக்கிள் பண்ணது அவர் தான். Left corner consistent performer Sumit Sangwan. இப்போ ககன் கவுடா.
வாவ், என்ன தைரியமான டாக்கிள் இது! ஒரு பக்கம் Jersey Number ten Sumit யூபிக்கு கலக்கனார்.
Raider out. One point.
இங்க Jersey number ten Ashish கலக்கிக்கிட்டு இருக்காரு.
Bengal Warriors.
வேற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ். மூணாவது டாக்கிள் பாயிண்ட் ககன் அவுட் பண்ணி.
இங்க அல்ட்ரா டேக் டூவா டை ரைடு உள்ள வந்திருக்கிறது குமான் சிங், லெஃப்ட் ரைடர். தப்பிப்பாரா? போனஸ் இருக்கு, ஆனா ஹைலைன் ஆடுறாங்க.
அல்ட்ராடெக் டூ ஆடையில பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். அதுல போனஸ் இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ். ஆனா ஆஷிஷ் இருக்கிறது அட்வான்டேஜ் கிடையாது குமானுக்கு.
Raider out. One point.
Back ஹோல்ல மற்றும் ஒரு point எடுத்து Devang தயாரா இருக்கார் உள்ள வர.
Bengal Warriors.
சாகுல், ஹிதேஷ், ஆஷுலா. இங்க நல்லா ஆடிக்கிட்டு இருந்த சிவம் சௌத்ரி காலி.
Raider out.
Ashish hi-fi முடிச்சிட்டாருங்க.
One point. Bengal Warriors.
Brilliant from Bengal left corner.
வந்து நின்னு பிடிச்சாருங்க, வந்து நின்னு ஆடி பிடிச்சார். நீங்க எவ்வளவு தூரம் பறந்தாலும் உங்க கால்கள் என் கைகளுக்குள் தான் அப்படின்னு உட்கார வச்சுங்க.
சோ சரியான டிசிஷன், ஷாட்லு அவுட் அப்படின்ற கால் சரியானது. இங்க சூப்பர் டாக்கிள் நடக்குது மக்களே. ஜெயதீப் மற்றும் வினயோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்க ராகேஷ பெஞ்சுக்கு அனுப்புது.
Birla White Tile Six super tackle number two. நல்லா விளையாடிக்கிட்டு இருந்த குஜராத் பின்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் சூப்பர் டாக்கிள்ஸ்.
ராகுல் ஆரியா பக்கத்துல அந்த பாயிண்ட் எடுத்துருவாரா? கிக்குக்கான முயற்சி, நல்ல வேகம் இருக்கு, வேகமும் இருக்கு. ஆனா இங்க சூழ்ந்துட்டாங்க எல்லாருமே சேர்ந்து. அந்த சக்கர வியூகத்திலிருந்தும் தப்பிக்க முடியல. அந்த ஆல் அவுட் நிகழுது. ஆல் அவுட் ஆன அணி ஆல் அவுட்டை செஞ்சு ஆட்டத்துல கெத்த காட்டுறாங்க.
போனஸ் எடுத்து அவுட் ஆயிருக்கிறாரு ராகேஷ். அவரை பிடிச்சது ஜெய்தீப்ங்க. எப்பா கார்னர் நீங்களாம் பிடிக்க மாட்டேங்கிறீங்க, கவர் நானே பிடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு ஜெய்தீப்பும் நீரஜும் கம்பைன் பண்ணி பிடிச்சாங்க. நல்ல நல்ல டேக்கிள். அவங்க கான்பிடன்ஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். இதுக்கு முன்னாடி ரொம்ப சுமாரா இருந்தது. Rakesh gone, Gujarat all out ஆயிருக்காங்க. நீங்க ஆங்கிள் பிடிக்கிறது வந்து கார்னர்ஸ்ல தான் செய்வாங்க, அதை செய்யவே இல்லை. ஷாத்லும் செய்யல, லக்கி சர்மாவும் செய்யல. சோ நிதின் பன்வரும் சுபம் குமார் ஆடிட்டு இருக்காங்க. Super tackle Jaideep ankle hold பண்ணிருக்காரு. நீங்க சொன்ன ஆங்கிள் ஹோல்ட் அவர் பண்ணிட்டாரு. குமரன்
எப்படி பாஞ்சு போய் பிடிச்சாரு பாருங்களேன். ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு செகண்ட் தான் கபடியில. யார் வெற்றி பெற போகிறார்கள் என்பதை இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த மேட்ச் முடிவு பண்ணிருவோம். மீண்டும் மீண்டும் டேக்கிள்ங்க.
சூப்பர்பான டேக்கிள். அனில் மோகன் காலி என்ன மாதிரி பிளாக் பாருங்களேன். புனேரி வந்து எல்லா பக்கமும் தாக்குவாங்க. பார்த்திபன் ஒரே ஊரை சேர்ந்த, ஒரு கிராமத்தை சேர்ந்த மூன்று பேர் இந்த மேட்ச்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இப்ப சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் வந்திருக்கிறது. ஜஃபர் தனேஷ் பிடிக்க முடியுமா? முடியும், முடியும், முடியும். Birla White Tile Six super tackle இருக்கு. ரெண்டு பாயிண்ட் புனேரி பல்டனுக்கு. ரெண்டு கவர் சேர்ந்து ஜஃபர் தனேஷ் வெளில அமைச்சிருக்காங்க. அழகுங்க.
இப்படி மாட்டோம் எதிர்பார்க்கலைங்கிற மாதிரி ஒரு நல்ல super tackle. Do or die. வேட்டையாடப்படுவாரா அல்லது எல்லாரையும் சூறையாடி கொண்டு தன்னுடைய கோட்டைக்கு போவாரா என்கிற கேள்விக்கு அனில் பதில் சொல்ல போறாரு. அங்கே ஒரு அருமையான டிஃபென்ஸுங்க. ஈஸியா பண்ணாங்க, ரொம்ப ஈஸியா பண்ணாங்க.
கஷ்டங்க, நாலு டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது டூ ஆர் டை ரைடு செய்வது கடினம் என்பதை திரும்பவும் காமிச்சாரு அனிலங்க.
டேக்கிள் ஆறு ஆறுன்னு இருந்துச்சுன்னா மேட்ச் டைட்டா இருந்திருக்கும். சூப்பர் டேக்கிள்ங்கிற ஒரு ஆகா என்னங்க சூப்பர் டேக்கிள் எடுக்காம இப்படி எடுத்திருக்கீங்க.
ஒண்ணு இல்ல சூப்பர் டாக்கிள், இல்லன்னா டாக்கிள், அது உறுதி. டிஃபென்ஸ்ல பாயிண்ட் வந்து ஆகணும்ன்ற வெறி. பாயிண்ட் எடுத்தது மட்டும் இல்லாம டெல்லியோட ரிவ்யூ இழக்க வச்சவர்.
அந்த சீசன்ல ஒரு ஆறு பாயிண்ட் ரைடு எடுத்தாரு தெரியுமா? அடிப்பட்டு சூப்பரா ஒரு பாயிண்ட் எடுத்தாரு.
அதுக்கப்புறம் பெருசா நம்ம அவரை பார்க்கல. அண்ட் இங்க பெஞ்சுக்கு அனுப்பி இருக்கார் Fazal Atrachali. Single ankle hold, solo tackle, Sultan Fazal.
பட்னா அங்கித்த அடுத்த மேட்ச்ல நம்ம பார்க்க போறோம்.
அவர் தான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் இந்தியன் டிஃபெண்டர். ஒன்றரை கோடிக்கு மேல கொடுத்து அவர் ரீட்டைன் பண்ணாங்க. அவர் சிறப்பா இல்ல, கேப்டன் வேற பட்னாக்கு அவரு. பரத்து சுமார் தான் ஆடிட்டு இருக்காரு. இந்த முறை ஆஹா இழுத்துட்டாங்க. தொட்டுவாருன்னு நினைச்சோம், காலை பிடிச்சி இழுத்துட்டாங்க டெல்லி.
ஃபசல் கிட்ட இருந்தும் எஸ்கேப் ஆனாரு பாருங்க. அதை பார்த்த உடனே மத்த பிளேயர்ஸ் எல்லாருமே கொடுத்தாங்க பாருங்க ஒரு சப்போர்ட். அதுல பரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
இந்த செகண்டரி ரைடர்ஸ் ஒரு டீமுக்கு எவ்வளவு முக்கியங்கிறத இந்த மேட்ச் ரொம்ப தெளிவா தெரியுது பாருங்களேன். பரத்துக்கு இந்த மேட்ச்ல பெருசா எடுக்கல, விஜய் மாலிக் பெருசா எடுக்கல. பாத்தீங்களா, சொன்ன மாதிரியே பரத்தை பிடிச்சி லாக் பண்ணியிருக்கிறாங்க. சொல்ல வேணாம் டெல்லியோட டிஃபென்ஸ் பத்தி.
Shriram Finance first tack successful tackle of the half. முதல் ஹாஃப்ல நீரஜ் நல்லா விளையாண்டாரு. ஆஹா ஆஹா, மேட்சோடைய போக்கு அப்படியே மாறிடுச்சு.
நாலு பாயிண்ட் லீடுங்க, அவ்வளவுதான். டெல்லி தலை தூக்க தொடங்கி விட்டார்கள். தெலுங்கு எங்கேயோ கொஞ்சம் அப்படி மெழுகு மாதிரி உருக ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபசல் ஒரு பக்கம் வெறி நிற்கிறாரு, இன்னைக்கு உன்னை பிடிச்சி தூக்கி போட்டு தானே நான் ஜெயிக்கணும், அதை செய்வேன்டா நிற்கிறாரு. ஆனாலும் மஞ்சித் ஏறி தொட முயற்சி பண்றாருங்க, எப்படியாவது நான் ஸ்கோர் பண்ணுவேன். ஆனா இது முட்டாள்தனம் பாத்தீங்களா, இப்படிதாங்க லாக் ஆயிடுறாங்க.
பிரச்சனைங்க ஹைட். அதாவது பரத் மாதிரி ஒரு ரைடர் இருந்தா கொஞ்சம் விழுந்தா மிட்லைன் பக்கம் வரலாம்.
யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோன்றது ப்ரெடிக்ஷன் நீங்க கொடுத்துருங்க. எனக்கு சுதாகர் ஒரு சூப்பர் ரைடர் இருப்பான்ற ப்ரெடிக்ஷன் கொடுக்க விரும்புறேன்.
கிளச் பாயிண்ட்டுங்க. ஆஹா அருமை, அங்கித் முடிச்சு விட்டாரு. டபுள் ஆங்கிள் ஹோல்ட், அஜிங்கியா காலி.
ஏங்க இந்த டேக்கிள மறுபடியும் பார்க்கணுங்க. அவ்வளோ சிறப்பா அந்த டேக்கிள நிகழ்த்தினார். நல்லா இம்ப்ரெஸ் பண்ணாரு. இந்த பட்னாவோட டிஃபென்ஸ்ல மெயினா லெஃப்ட்ல நிக்கிறவரு நல்லா பாருங்க, சுண்டா நிக்கிறாரு அவரு தான். அவர் பக்கத்துல தான் பாயிண்ட் எடுக்க ட்ரையும் பண்றாரு. பாயிண்ட் எடுக்கிறாரு. இல்லங்க, அங்கித்துக்கு பாயிண்ட். இந்த ஆட்டத்தோட முதல் Birla white tile stick super tackle நிகழுது. ஆஷு பெஞ்சில் அங்கித்துக்கு ரெண்டு பாயிண்ட்.
அருமையா புடிச்சாருங்க. ஒன்றரை கோடி டிஃபெண்டர்.
நம்ம கபடியின் ஜம்புலிங்கம் அங்கித் ராணா தான். அஜிங்கியா பவார் அப்பா வித்தையை காட்டுறாரு. ஆனா பாயிண்ட் எடுக்க விடல. இம்முறை பட்னாவோட டிஃபென்ஸ் கை ஓங்கி இருக்கு. சோலோ டேக்கிள் அஜின்கியா பெஞ்சில்.
நல்ல ஒரு டேக்கல், ஆனால் லேட்டாக சப்போர்ட் வராங்க. அதுதான் அவங்களுக்கு உண்டான ஒரு இதாக இருக்கும். ஆனால் வந்து குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் அவங்க டீம் மேலே ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ஃபிடென்ட் வேணும்.
நீரஜ் உள்ள வராரு. போனஸ் ட்ரை பண்ணுவாரா? பட்னா பைரேட்ஸ் ஆட்டத்தை ஜெயிக்கிற காட்சி மக்களே. ஒரு அசாத்தியத்தை சாத்தியமாக்குறாங்க. வாவ்! ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்தின் மிக முக்கியமான தருணத்துல த்ரீ டைம் சாம்பியன்ஸோட வெற்றி நாடா இங்க.
ஆறு முறை தொடர்ந்து ஜெயிச்ச டெல்லி தங்களுடைய முதல் தோல்வியை சந்திக்கிறாங்க P K L season twelve இல்ல. அதற்கு காரணம் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற அங்கித் ராணாங்க. அங்கித் ஆசம் ராணா. நீ டீப்பா போனன்னு கேக்குறாரு நீரஜ் செஞ்சது பிளண்டர், அங்கித் செஞ்சது வின்னர்.
இன்னைக்கு டிஃபென்ஸ் அங்கித்தும் சரி, ரெய்ட் அங்கித்தும் சரி கலக்கி இருக்காங்க. ஹைஃபை எடுத்திருக்கார் அங்கித் ஜாக்லான், ஆறு புள்ளிகள்.
மக்களே, டிஃபெண்டர்ஸ் எப்பயுமே தயாரா இருப்பாங்க. ஒரு ரேடர் உள்ள வரும்பொழுது எங்க ஒரு சின்ன ஒரு தவறு செய்வாரோ அங்க நம்ம கிளபக்குன்னு பிடிச்சிட்டு அவர் டேக்கிள் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான், அந்த வெறியோடு தான் எப்பயுமே டிஃபெண்டர்ஸ் களத்துக்குள்ள இருப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல ஒரு ரேடர் உள்ள போய் உள்ள இருக்கிற டிஃபெண்டர்ஸை ஏமாத்தி ஒரு பாயிண்ட் எடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அதே ரேடர் உள்ள போய் பல பாயிண்ட்ஸ் எடுத்தா அதுதான் சூப்பர் ரைட். மினிமம் ஒரு மூணு பாயிண்ட் எடுக்கிறதுக்கு சூப்பர் ரைட் அப்படின்ற பேர். அந்த சூப்பர் ரைட் வந்து ஒரு சில ரைடை சூப்பரா போட்டு காட்டினாங்க. அதில் அஃப்கோர்ஸ் மிலன் நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய நிறைய சூப்பரான சூப்பர் ரைட்ஸ் பார்த்தோம். யாரெல்லாம் அதை போட்டாங்க வாங்க பார்த்துருவோம்.
ஆகா, இங்க புடிச்சிட்டாருங்க.
ஆட்டத்தை ஜெய்ப்பூருக்கு சாதகமா முடிக்கிற காட்சி மக்களே இது. அலி சமாதி முழுசா ஒரு ஹீரோவா மாறுற காட்சி இது.
Bengal Warrior challenge, only two points. Our decision bonus plus three points. Please review.
இப்படி ஒரு சூப்பர் டென் வந்துடும், அதுல டவுட்டே இல்லை. இப்போ ஒரு பாயிண்ட் இங்க, மயூர் கதமும் அவுட்டு, டவுட்டே இல்லை. அவரோட காலம் பட்டிருக்கு. கரெக்டா மூணு பேர்
Review unsuccessful. Bonus plus three points. Jaipur Pink Panthers, number eleven, seventy-nine, two out.
இங்க. இப்ப அவர் அங்கித் ராணா, இவர் இவரை மட்டும் நல்லா போக்கஸ் பண்ணுங்க. ஜெர்சி நம்பர் த்ரீ பட்னா பைரேட்ஸோட ஒரு ஹீரோவா வரலாம். ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்காரு. பட்னா பைரேட்ஸுக்கு நம்பிக்கை கொடுத்த நம்பிக்கை நட்சத்திரம். ஆல் அவுட்டை சந்தித்த அணி ஆல் அவுட்டை நிகழ்த்துறாங்க.
என்ன ஜம்ப் அங்கித் ராணா பாருங்க, எவ்வளவு எட்டு எட்டு எவ்வளவு பாயிண்ட் ஒரு ஜம்ப்ல பாருங்க. தெரியும் அவருக்கு தெரியும் அந்த பொசிஷன் தான் வருவாரு அப்படின்னு. ஏன்னா அங்கித்துக்கு அவ்வளவு க்ளோஸ் போனாம போனா அவன் கார்னர் வந்து அவன் மறைப்பாருன்னு தெரியும்.
உள்ள வந்திருக்கிற ரேடர் கணேஷ் நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர் லைஃப்ல எடுக்க போற மிக முக்கியமான பாயிண்ட் இதுவா தான் இருக்கும். இந்த ஆட்டத்துல அந்த ஒரு பாயிண்ட் எடுத்தால் டை பிரேக்கருக்கு போகும் மக்களே.
இது லாஸ்ட் ரைடு. ஏன்னா நீங்க மேட்ச் கிளாக் பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ரைட் கிளாக் ஏழு செகண்ட் இருக்கு. ஆ, ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, கணேஷ் முடிச்சு வச்சிட்டாரு.
சூப்பர் ரைட், இதுக்கு சூப்பர் டூப்பர் பசூகா ரைடு வர வைக்கலாம். ஏன்னா ஆட்டத்தை தனியால ஜெயிச்சு கொடுத்தா ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்கும்போது ஒரு பாயிண்ட் எதிர்பார்ப்புல போன கணேஷுக்கு கிடைத்ததோ மூணு பாயிண்ட். டூஆடை இது. எங்க அருள்நந்த பாபு நேத்துக்கும் போனாரு. அதாவது ஒரு டூஆடையில் அருள்நந்த பாபு வராருன்னா நீங்க ரேடர் மேல எந்த ரேடர் மேலயும் நம்பிக்கை இல்லைன்றது ஒரு மெசேஜ். அது நோ டச்கான ட்ரை, ஒரு ஒரு மேஜிக் கொண்டு வருவாரா? எஸ், கொண்டு வந்திருக்காரு மக்களே. ஒரு திருப்பு முனை. அருள் நந்த பாபு எங்கிற டிஃபெண்டர் முழுசா ரேடரா மாறின காட்சி.
தொட்டார் இல்ல, எங்க தொட்டார் இல்ல. Yes yes yes.
ஜனா நான் என்ன சொன்னனோ அது ஜனாவும் சொல்லியிருக்காரு. ஜனாவோட கருத்து அதுதான். நீங்க கம்பேக் போர்டு இப்பதான் பேசுறோம். ஆனா அதை தடுக்கிறாங்களா? கடைசி நொடி வரையும் இது ஒரு மல்டிபிள் பாயிண்டா இருக்குமா? விரல் மிட் லைனை தாண்டி போச்சா? இதெல்லாம் தான் கேள்வி. இப்பொழுதைக்கு அந்த விஷுவல் பார்க்கும் பொழுது மிட் லைன் தாண்டி போன மாதிரி தான் தெரியுது. ஆனா ரெஃப்ரியோட விசில் எப்ப வந்தது?
இல்லைன்னு பயங்கரமா முயற்சி பண்ணாருங்க.
All out.
ஒரு கடைசி
Four plus two, six points.
O
Patna Pirates.
T V umpire, Haryana Steelers challenge, Raider out, our decision, all out, four plus two, six point. Raider say please review.
Patna பைரட்ஸுக்கு தான் அந்த ஆறு புள்ளிகள் போகும்னு ஜெயதீப்போட டேக்கிள் முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நடந்தது. ராகுல் செத்பால் சப்போர்ட்டுக்கு வந்தாரு. எல்லாருமே அதுக்கப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. அவரோட விரலை மட்டும் நல்லா கவனிங்க. இந்த ஒரு சமயத்துல விரலை கண்ட்ரோல் பண்ணி உள்ள வச்சாச்சு. இங்க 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 இல்ல, தாண்டல தாண்டல. அருமையான ரிவ்யூ இது. சீக்கிரமா ஓ தாண்டிருச்சு. இந்த இடத்துல ஒரு இன்ச் அந்த விரல் லைனை தாண்டி இருக்கு.
பயங்கர குரூசியலான situation.
Okay, thank you. Review unsuccessful, all out. Raider say four plus two, six point.
O, ஆறு புள்ளிகள்.
மக்களே, டோட்டல் கேபிடி கவுண்ட் டவுன்ல சிறந்த Performances இந்த வாரம் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லா வாரமும் இந்த மாதிரி சிறந்த Performances, ஸ்பெஷலான சின்டிலேட்டிங்கான Performances பிளேயர்ஸ் கொடுக்கும் பொழுது எல்லா வாரமும் நான் உங்களுக்காக வரதான் போறேன். ஸோ இன்னொரு எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கும் வரை this is me Vishnu signing off. Take care, good bye and God bless.